ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமேட்டட் சீரீஸான super cube season one episode லெவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் அந்த பேங்கெட் காலுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக சில செக்யூரிட்டிஸை போட்டிருப்பாங்க. அதில் இருக்கிறதுலேயே ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்டான ஆள். அவனோட பவர்ஸை பற்றி நமக்கு தெளிவாக டீட்டெயில்ஸ் கொடுக்கலனாலும் முடிஞ்ச அளவுக்கு கதையில் இருக்கிற லாஜிக் அண்ட் டீட்டெயிலிங்கோட நான் explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது super cube season one episode eleven. அந்த பயோடெக் இன்ஜினியரிங் இருக்கிற இடத்துக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அந்த இடத்துல தான் இருக்கிற ஒரு பைப் வழியா இவங்க தப்பிக்க முடியும். இவங்க அங்கதான் வருவாங்கன்னு தெரிஞ்சா ஆல்ரெடி சில சோல்ஜர்ஸ் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வேணா இங்கிருந்து போயிருன்னு அந்த பொண்ணு சொன்னா அவங்க பாடி கார்டு உங்களை விட்டு போக மாட்டா நம்ம ஹீரோ சொல்றான். கண்ட்ரோல் ரூம்ல இருந்து இந்த ஃப்ளோருக்கு வராங்க அப்படின்னு சொல்லவோ எல்லாரும் ரெடியா ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் கிட்ட மாத்திரையை வாங்கிட்டு மத்த மூணு பேரும் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த வழியா தான் போயாகணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோக்கு explain பண்ணிட்டு இருக்கா. வா அவங்க வர்றதுக்குள்ள சீக்கிரம் போவோம்னு சொன்னா நம்ம ஹீரோ தப்பான வழியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். இவங்க போய்கிட்டு இருக்கிற வழியில ஆல்ரெடியே ரத்தமா இருக்கு, என்னடா அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. இப்போ அந்த பயோடெக் இன்ஸ்டிடியூட்டுக்கு உள்ள இவங்க ரெண்டு பேருமே நுழைறாங்க. நிறைய டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் அந்த இடத்துல இருக்கு. இங்க நான் சில விஷயங்களை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றா. இதெல்லாம் என்ன நம்ம ஹீரோ கேட்கவும் பயாலஜிக்கலா மாடிஃபை பண்ணி இந்த மான்ஸ்டர்லாம் வெப்பனா மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றா. நீ கை வச்சா எப்படி கதவு திறக்க, அப்ப நீயும் இங்க தான் வேலை பாக்கியா நம்ம ஹீரோ கேட்கறான். இவங்க ரெண்டு பேரும் இப்போ அந்த இடத்துல போய் நிக்கவும் அங்க இருக்கிற அந்த லேடி வந்துட்டு ப்ரொஃபசர் உங்களுக்கு தான் வெயிட் பண்றாங்க அப்படின்னு சொல்றா.
அந்த
ப்ரொஃபசர் ஏதோ ஆராய்ச்சியில இருக்கா, ப்ரொஃபசர் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த லேடி இன்ஃபார்ம் பண்றா. இந்த ப்ராசஸ் என் கம்ப்யூட்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொஃபசர் வெளியே வரான். இது மோமோஷியா அப்புறம் நான் அப்படின்னு அவர் சொல்ல வரவோ இன்ட்ரடக்ஷன்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீங்க சொன்ன அந்த ட்ரக்ஸ் தான் எனக்கு தேவை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. நான் கேட்டதை கொண்டு வந்து அந்த ப்ரொஃபசர் கேட்கறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ட்ரக்ஸ் ஒர்க் ஆகும்னு எனக்கு ப்ரூவ் பண்ணு அப்படின்னு வா கேட்க. இந்த பாடி கார்ட்ஸ்லாம் நல்லா ஃபைட் பண்றது நீங்க பாத்திருப்பீங்களே, இது எல்லாத்துக்குமே காரணம் என் ரிசர்ச்சோட ரிசல்ட் தான்.
இந்த
அவங்க தான் அந்த ட்ரக்கை ஆல்ரெடி சாப்பிட்டு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதோட பொட்டன்ஷியலை ரீச் பண்ணிட்டாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகுற மாதிரி அனிமல்ஸ் மேல டெஸ்ட் பண்ணிட்டேன், இனிமே ஹியூமன்ஸ் மேல செக் பண்றது மட்டும் தான் பாக்கி அப்படின்னு அந்த ப்ரொஃபசர் சொல்றான். ஹியூமன்ஸ் மேலையா என்ன பண்ண போறீங்க நம்ம ஹீரோ கேட்டா அஞ்சு பர்சன்டேஜ் தான், உலகத்தோட ஜெனட்டிக் ப்ராப்ளம் எல்லாத்தையும் என்னால சால்வ் பண்ண முடியும், எந்த வியாதியுமே யாருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொஃபசர் சொல்றான். முட்டாள்தனத்தை கேட்க நான் ஒன்றும் இங்க வரல, என் தாத்தாவை காப்பாத்துறதுக்கான ட்ரக்ஸ் எங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கவும் இன்னும் சில ஹியூமன் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணா அந்த ட்ரக்கை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருவான்னு அந்த ப்ரொஃபசர் சொல்றான். அப்ப என்னை ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அவனை அடிச்சு போடுறா. அந்த ப்ரொஃபசரை கொல்லலான்னு போகவும் அசிஸ்டன்ட் கன் எடுக்கிறா. ப்ரொஃபசர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் கண்டிப்பா சாதிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த அசிஸ்டன்ட் லேடி சொல்லுவோம். டக்குனு அவளை போயிட்டு அடிச்சு போட்டு ஹியூமன்ஸை லேப் ரேட்டா யூஸ் பண்ற இவனெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு வா சொல்றா. என் தாத்தாவை காப்பாத்த நான் ஃபுல்லா உங்களையே நம்பி இல்லை அப்படின்னு சொல்லி அவ நினைச்சிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவோட பாடிக்குள்ள அந்த அப்சடியன் அப்சர்வ் ஆனதுல நம்ம ஹீரோ திரும்ப கியூபுக்கு உள்ள போறான். வாங்குங்க காணாம போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஷாக் ஆகுறா. அவன் இல்லைன்னா நானே தனியா பாத்துக்கிறேன், எல்லா மான்ஸ்டரையும் திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி அவ போறா. அப்சடியன் எசன்ஸ் அப்சர்வ் பண்ணியாச்சு, சிஸ்டம் ரீபூட்டிங் அப்படின்னு சொல்லி அந்த கியூபோட வாய்ஸ் திரும்ப கேக்குது. கியூப் ஒன்னு பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகுறான். Master system reboot and upgrade ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதை சொல்லுது. கியூபோட சைஸ் அதிகமா இருக்கு, நம்ம ஹீரோவோட டெலிபோர்டேஷன் டிஸ்டன்ஸும் அதிகமா இருக்கு. டிவைன் பெஸ்டவல்ங்கிற ஒரு புது பவர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இதை யூஸ் பண்ணி உங்களால மத்தவங்களையும் ஸ்ட்ராங் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுது.
இங்க மான்ஸ்டர் திறந்து விட்டுட்டு அந்த பொண்ணு ஓடிட்டா. அவளை தேடி பின்னாடி வந்துகிட்டு இருக்கிற அந்த ஆளுங்க வந்து அவ திறந்து விடுற அந்த மான்ஸ்டர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. குட்டியா இருக்கிற பேட் மாதிரி இருக்கிற மான்ஸ்டர் கூட இவங்களால சமாளிக்க முடியல. எல்லாமே ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. பட் இந்த ஸ்ட்ராங்கான கமிட்டி ஆளுங்க ஈஸியா அதை தடுக்கிறாங்க. பவர் பவர் அப்படின்னு சொல்லி அதில் பெருசாக இருக்கிற அந்த ஆள் ஃபைட்டிங்க்கு ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கான். நான் வழியை லீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் முன்னாடி போனா உல்ஃப் மாதிரி இருக்கிற ஒரு மான்ஸ்டர் வந்து டக்குன்னு அவனை அட்டாக் பண்ணி கொன்றுது. புல்லட்டால ஷூட் பண்ணாலுமே கூட அதுக்கு எதுவுமே ஆகல. க்ரொக்கடைலு, லிசார்டு, கேட்டோட எஜிலிட்டின்னு எல்லாத்தையும் கலந்த மாதிரி இந்த மான்ஸ்டர் இருக்கு. கமிட்டியில இருக்கிற ஒருத்த மட்டும் இப்போ இறந்து போயிட்டான். இன்னொரு ஸ்ட்ராங்கான ஆளும் அந்த பொண்ணும் சேர்ந்து அந்த மான்ஸ்டர் கொன்றுதாங்க. இதுதான் எண்டை, இங்க இருந்தா தப்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பாக்குறா. அந்த கமிட்டி ஆளுங்க ரெண்டு பேரும் பின்னாடி வந்து அவளை அட்டாக் பண்றாங்க. அந்த மான்ஸ்டர்ஸ் உங்களை அந்த அளவு தடுக்கல போலியன்னு வா கேட்கவும் உன்னாலதான் எங்கெல்லாம் ஒருத்தன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த கமிட்டி லேடி டென்ஷன் ஆகுறா. அவ அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. அந்த பாஸ் லேடி முடிஞ்ச அளவு எஸ்கேப் ஆகிட்டு இருக்கா. பட் ஒரு கட்டத்துல அவளோட விப்பை யூஸ் பண்ணி பேரலைஸ் ஆகுற மாதிரி இவளை பண்ணவும் அந்த பாஸ் லேடி மாட்டிக்கிட்டா. ஷாமன் அப்படின்னு வா கூப்பிடவும் இந்த ஸ்ட்ராங்கான ஆள் அவளை அட்டாக் பண்ண போறான். அவன் அடிச்ச அடிக்கி வா பறந்து போய் வளரா. அவன் ஏன் மெதுவோ தெரில, பட் ஒன்னால தான் நாங்க அந்த பில்ஸை சாப்பிட்டு இன்னும் ஸ்ட்ராங்கா மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்றா. அந்த ப்ரொஃபசர் தான் எங்களை கிட்னாப் பண்ணி டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸா அவர்கிட்ட வளர்த்தாரு. அவரோட பில்ஸ் எல்லாம் எங்களை வச்சு தான் ரிசர்ச் பண்ணாரு. ஆக்சுவலி இது எங்களுக்கு ஒரு நரகம் தான். மாதிரி பணக்காரிக்கெல்லாம் எங்க வழி புரியாதுன்னு சொல்லவும் உங்க பவர்ஸை வச்சு நீங்க யாரையோ காப்பாத்தாம கொல்ல தானே செஞ்சிருக்கீங்கன்னு அந்த பாஸ் லேடி கேட்கறா. அப்ப ஒன்னையும் சேர்த்து நாங்க கொல்றோம்னு அவளை அட்டாக் பண்ண பக்கம் நம்ம ஹீரோ டெலிபோர்ட் ஆகி டக்குன்னு அந்த ஆளை தடுக்கிறான். வேற லெவல்ல மாசா நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறான். நல்ல லெவல்ல டயத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். பாஸ் நீங்க என்ன பாராட்டலாம் வேணாம் நம்ம ஹீரோ சொன்னா எங்கடா போய் தொலைஞ்ச அப்படின்னு சொல்லி அவ நம்ம ஹீரோவை பிடிச்சி திட்டுறா. உங்களை நோக்கி மான்ஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்குன்னு கியூப் சொல்லவும் உன் பின்னாடி பாரு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த லிசர்ட் குரோக்கடைல் மான்ஸ்டர் அந்த இடத்துக்கு வருது. நீயும் சேர்ந்தனே என் கூட மாட்டிக்கிட்டேன்னு அந்த கமிட்டி லேடி கேட்டா பாஸ் லேடியும் சேர்த்து கூட்டிட்டு நம்ம ஹீரோ மட்டும் டெலிபோர்ட் ஆகி எஸ்கேப் ஆயிருந்தான். உன்னால டெலிபோர்டேஷன் பண்ண முடியுமா, எப்படி அதை பண்ணன்னு கேட்டா அதெல்லாம் சீக்ரெட் நம்ம ஹீரோ சொல்றான். நான் எஸ்கேப் ஆக ஒரே ஒரு டைவ் சூட் தான் வச்சிருக்கேன், நீ டெலிபோர்ட் ஆகி எஸ்கேப் ஆயிரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே இப்ப அந்த கமிட்டியோட லீடர் அந்த இடத்துல வந்து நிக்கிறான். முட்டா பசங்களுக்கு பில்ஸை கொடுத்து அவங்கள தப்பிக்க விட்டுட்டாங்கல்ல அப்படின்னு அந்த லீடர் கேட்டா இவன் வந்ததையே என்னால சென்ஸ் பண்ண முடியல, இவன் ரொம்ப ஸ்ட்ராங் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ அந்த கமிட்டியில இருக்கிற எல்லா ஆளுங்களுமே அந்த டாக்டரோட பில்ஸை சாப்பிட்டு தான் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதுலயும் நம்ம ஹீரோவா அந்த பொண்ணும் இந்த வழியாக தான் எஸ்கேப் ஆகி வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த லீடர் ரெடியா அந்த பைப்பு கிட்டக்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். நம்ம ஹீரோவோட கியூபாலையும் அவனை சென்ஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு அந்த ஆளு ஸ்ட்ராங்கா இருக்கான். என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.